வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் தேர்ட்டி த்ரீ தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம ஹியேவுக்கும் நம்ம புயுக்குமான சண்டை போய்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே அவனுங்களோட ஃபுல் பவரை ரிலீஸ் பண்ணாதான் ஆப்போனண்ட்டை தோக்கடிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட பவர்ஸை ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ரெண்டு பேரும் அவங்க பவர்ஸை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சோனே அரேனாவே அதிர ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா இந்த புயியோட பவர் அவனோட பேட்டில் ஆரா, அந்த பவரை ஈக்குவேட் பண்ற மாதிரி அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பவர் நம்ம ஹியே கிட்டையும் இருக்கும். அவன் அதை சீல் பண்ணி வச்சிருப்பான் தன்னோட ரைட் ஆர்ம்ல. அதை ரிலீஸ் பண்ணவும் ஆரம்பிப்பான். இதை ரிலீஸ் பண்ணிட்டா எப்படி திருப்பி கட்டுறதுன்னு எனக்கே தெரியாது. சோ உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இனிமேல் நீ என்ன கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹியே அந்த சீலையே ஓபன் பண்ணுவான். இப்ப நம்ம குராமாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும், போன தடவை இந்த கொக்ரியோஹாவை அந்த ஜெருவுக்கு எதிரா நம்ம ஹியே வெறும் ஒரு இன்கம்ப்ளீட் டெக்னிக்கா தான் யூஸ் பண்ணியிருப்பான். அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டான். அதனாலதான் அவனோட ரைட் ஆர்ம அவனால கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். ஆனா இப்ப இந்த ஹியே இந்த ரெண்டு நாள்ல அந்த கொக்ரியோஹாவை ஃபுல்லாவே மாஸ்டர் பண்ணிட்டான். திருப்பியும் அவன் சம்மன் பண்ண ஆரம்பிச்சிருவான் அந்த டீமன் ரியல்ம்ல இருக்கிற பிளாக் ஃபிளேம்ஸ. இதை சம்மன் பண்ண ஆரம்பிச்சோனே மொத்த ஐலாண்டுமே அதிர்ற மாதிரி அந்த டீமன் ரியல்ம்ல இருந்து அந்த பிளாக் ஃபிளேம்ஸ் மேல இருந்து வர ஆரம்பிச்சிரும். இந்த கொக்ரியோஹா உண்மையிலே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக் தான். சோ உள்ள நிக்கிற அந்த கமெண்டேட்டருக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அது உட்காந்து பார்த்தா அழுதுகிட்டு இருக்கும். அதனால வெளியில இருக்கிற கமெண்டேட்டர் கோட்டோ உள்ள இருக்கிற கமெண்டேட்டரை வெளில இருந்து எடுத்துரும். இல்லைன்னா இது கண்டிப்பா உள்ளேயே இருந்து பொசுங்கிரும் அந்த ஹீட்டிலேயே. இப்ப ரெண்டு பேருக்குமான பவர்ஸோட கிளாஷ ஆரம்பிக்க போகுது. இந்த கிளாஷ பார்த்துட்டு நம்ம குராமா சொல்லுவான், கண்டிப்பா இந்த அரேனா இருக்கவே இருக்காது, சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆபத்து ஏற்பட போகுது, நம்மளுமே கொஞ்சம் பின்னாடி ஒதுக்கிக்கிறது நல்லது அப்படின்னு. கம்ப்ளீட் பண்ணாம இருந்த போதே இந்த அட்டாக்னால ஜெரூன் ஒருத்தன் அப்படியே மொத்தமா காணாம போயிட்டான். அவன் எலும்பு கூட தேறல, ஏன் அவனோட தூசி கூட இல்ல, அந்த சாம்பல் கூட இல்லாம அது கூட பொசுங்குற அளவுக்கு போயிட்டான். ஆனா இப்ப கம்ப்ளீட் பண்ணி ஃபுல்லா மாஸ்டர் பண்ண இந்த கொக்ரியோஹா இந்த புயிய என்ன பண்ண போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நம்ம ஹியே அவன் கையில இருந்து அந்த அட்டாக்கை ரிலீஸ் பண்ணிடுவான். இந்த கொக்ரியோஹா நேரா போய் இந்த புயியை தான் தாக்கும். இந்த புயி தன்னோட பேட்டில் ஆராவை ரைஸ் பண்ணி அந்த கொக்ரியோஹாவை அப்படியே பிடிக்க ஆரம்பிக்கணும்னு நினைப்பான். சோ அவனோட கையை வச்சு தடுத்துடலாம், அப்படி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தடுக்கலாம்னு நினைப்பான். ஆனா அதை அவனையும் அடிச்சுக்கிட்டு சேர்த்து மொத்தமா அப்படியே அவனையும் சேர்த்துக்கிட்டு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிரும். அதுவும் வானத்திலே கொண்டு போக ஆரம்பிச்சிரும். ஒரு கட்டத்துல இந்த புயி எப்படியோ அந்த கொக்ரியோஹாவை அப்படியே காத்துலே தடுத்து நிறுத்திடுவான். ஆனா நம்ம ஹியே வந்து சும்மா விடுவானா? அதை தடுத்துட்டீங்கன்னா என்ன, அடுத்து இது வருது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு லைட்னிங் மாதிரியான ஒரு பவரை அந்த கொக்ரியோஹாவோட சேர்த்து விடுவான். ஏற்கனவே அது ஃபிளேமு, அதோட லைட்னிங்கும் சேர்த்தா இதுக்கு மேல அந்த புய்யால அதை தடுக்கவே முடியாது. அந்த புய்ய அது அப்படியே இழுத்துக்கிட்டு மேல போக ஆரம்பிச்சிரும். ஸ்டேடியத்துக்கு வெளில இல்ல, நேரா அரேனால இருந்து மொத்தமா அந்த ஐலாண்டுக்கு வெளியே கூட்டிட்டு போயிரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கா அது இருக்கும். இப்ப இந்த டொகுரோவோட சண்டை போட்டதை தான் இந்த புயி யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். இந்த டொகுரோ தான் நம்ம புயியை அடிச்சு அதனாலதான் அந்த புயிக்கு அவனோட நெத்தியில ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்தை யோசிச்சு பார்த்து டொகுரோவை தோக்கடிக்கிற வரைக்கும் கண்டிப்பா நான் வேற யாருக்கிட்டையும் தோக்கவே கூடாது, இதை நான் தடுத்தே ஆகணும் தடுத்தே ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். யோசிச்சு யோசிச்சு தன்னோட பேட்டில் ஆராவை ரைஸ் பண்ணி எப்படியோ ஃபைனலா அந்த கொக்ரியோஹாவை அதோட டைரக்ஷனை மாத்தி விட்டுருவான். அதோட டைரக்ஷனை மாத்தி நேரா அது ஹியவே வந்து அட்டாக் பண்ற மாதிரி பண்ணிடுவான். சோ மாத்தி விட்ட அந்த கொக்ரியோஹா நேரா நம்ம ஹியவை நோக்கி வர ஆரம்பிச்சிரும். நம்ம ஹியே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டான். அந்த கொக்ரியோஹா அப்படியே அந்த புய்யை அழிச்சிரும் தான் நினைப்பான். இப்ப அது ஹியவே நோக்கி வர ஆரம்பிச்சிரும். நம்ம ஹியவை நோக்கி வந்து அது அட்டாக்கும் பண்ண ஆரம்பிச்சிரும். உடனே இந்த புய் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். எப்படி உன்னோட ஓன் பவர் உனக்கே எப்படி இருக்கு, அதோட டேஸ்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அரேனால வந்துட்டு இந்த புய்யை சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த கொக்ரியோஹால இருந்து தப்பிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. சோ கண்டிப்பா அது ஹியவை எரிச்சிரும், ஹியே திருப்பி வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லி தான் இந்த புய் நினைப்பான். அதனால தான் ஜெயிச்சிட்டதா அவன் கான்பிடண்டா இருப்பான். உடனே திரும்பி கமெண்டேட்டர் முடிவு பண்ணிடுவாங்க, நம்ம ஹியவால இதுக்கு மேல சண்டை போட முடியாது, அதனால புய் தான் ஜெயிக்க போறான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது டக்குன்னு ஒரு ரெண்டு பவர் கிளாஷ் ஆனா எப்படி ஒரு சண்டை ஒரு சவுண்ட் இருக்கும், அந்த சவுண்ட் கேட்க ஆரம்பிக்கும். நம்ம ஹியே அதுக்குள்ள இருந்து தெரிய ஆரம்பிப்பான். அவனோட அட்டாக்ல இருந்து அவன் தெரிய ஆரம்பிச்சவன் நேரா அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்திலேயே வந்து இறங்குவான். இப்ப அவன் வெளில வந்து காட்டுவான். இவ இப்ப நம்ம ஹியே என்ன சொல்லுவானா, இதை தான் நான் உண்மையிலே காட்டணும்னு நினைச்சேன், நான் பெர்ஃபெக்ட் பண்ண விஷயமே இதுதான், இதை தான் நான் மாஸ்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம புயிக்கு என்னன்றது புரிய ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா நம்ம புயி பயப்படவும் ஆரம்பிச்சிருவான். ஏன் அப்படின்னா உண்மையிலேயே அந்த கொக்ரியோஹா டெக்னிக்க சம்மன் பண்ணிட்டா மட்டும் அதை மாஸ்டர் பண்ணதா அர்த்தம் கிடையாது. அதாவது அதை ஈஸியா சம்மன் பண்ண முடிஞ்சுன்னா அதை மாஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அந்த கொக்ரியோஹா டெக்னிக் வந்து உண்மையிலேயே காஸ்டர் இருக்காங்கல்ல, அதை யார் அனுப்புறாங்களோ அவங்களோட ஸ்பிரிச்சுவல் பவரை அதிகப்படுத்தும். அதை உண்மையிலேயே மாஸ்டர் பண்ணா. இப்ப அந்த விஷயத்தை தான் நம்ம ஹிய பண்ணியிருக்கான். அந்த கொக்ரியோஹா டெக்னிக்க தனக்குள்ள எடுத்துக்கிட்டு அதையே ஒன்னா மாத்திக்கிட்டான். சோ இப்ப அது அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரா மாறி அது அவனோட பவரை இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு. அந்த பவரை பார்த்த உடனே நம்ம புய்யால அதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாது. அவனும் அவனோட பேட்டில் ஆராவை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஹியவை அடிப்பான். நம்ம ஹியவுக்கு பெருசா எந்த ஒரு அடியுமே விழுகாது. இவனும் அவனை தூக்கி போடுவான், ரூஃப் மேல போடுவான், அங்கிருந்து திருப்பி கீழே அடிப்பான், என்னென்னமோ பண்ணி பாப்பான். ஆனா நம்ம ஹியே மேல சின்னதா ஒரு ஸ்கிராட்ச் கூட விழுந்திருக்காது. அவன் அப்படியே நின்னுகிட்டு இருப்பான். நம்ம புய்க்கு பயம் ஏறிக்கிட்டே போகும் நம்ம ஹியேவை பார்த்து. நம்ம ஹியே திருப்பியும் அவனோட அட்டாக்கை யூஸ் பண்ண போறான். நான் சொல்லியிருப்பேன்ல, அந்த கொக்ரியோஹா டெக்னிக்கை மாஸ்டர் பண்றதுன்னா அதை தனக்குள்ளேயே எடுத்துக்கிறது அப்படின்னு. இப்ப அதை தனக்குள்ளேயே எடுத்துக்கிருவான். அவனோட ஒரு நார்மல் ஒரு பாட்டு மாதிரியே அந்த கொக்ரியோஹா டெக்னிக் மாறிடுச்சு. சோ அதனால அவன் நார்மலா ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ணா கூட அவனை சுத்தி அந்த கொக்ரியோஹா டெக்னிக் வர ஆரம்பிச்சிரும். அது மூலமா அவனோட சிம்பிள் பஞ்சே இந்த புய்ய வெளில கூட்டிட்டு போயிரும். ரிங்குக்கு வெளில கூட்டிட்டு போய் நேரடியா அவனை ரிங்குக்கு வெளிலயே தள்ளி விட்டுரும். சோ ஒரு நார்மல் பஞ்சு தான், இதுவே இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு. அப்ப இன்னும் அவன் இன்னும் பவர்ஃபுல்லான அட்டாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணா, சோ இதோட நம்ம ஹியே ஒரு வழியா இந்த புய்ய ரிங் அவுட் பண்ணிட்டான், அதாவது வெளில கொண்டு போயிட்டான். ரெண்டு பேருக்கும் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா நம்ம ஹியேவும் வெளில தான் இருப்பான். இப்ப இந்த புய் என்ன சொல்லுவானா, தயவு செஞ்சு என்னை இப்பவே கொன்று அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு நம்ம ஹியே கேட்கும் போது இந்த புய்க்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த புய் இவ்வளோ நாள் உயிரோட இருக்கிறதுக்கான காரணமே டொகுரோ தான். நம்ம டொகுரோவை ஏற்கனவே நம்ம புய் பார்த்திருப்பான். பாத்துக்கிட்டு அவன் கூட சண்டை போடவும் ட்ரை பண்ணியிருப்பான். ஆனா நம்ம டொகுரோவோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால இந்த டொகுரோவை அவனால தோக்கடிக்கவும் முடியாது. இந்த டொகுரோ கிட்ட ரொம்ப ஈஸியாவும் தோத்து போயிருவான். அதுக்கப்புறம் அவனும் அவன் அவனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா ட்ரைனிங்கும் எடுத்துக்கிட்டான். அப்படி எடுத்துக்கிட்டு தான் தன்னோட பேட்டில் ஆராவையும் இவ்வளவு தூரம் ரைஸ் பண்ணியிருக்கான். ஆனா திருப்பி ஹியே கிட்டையும் தோத்து போயிட்டான். இப்படி ஹியே கிட்டே தோத்து போனவன் கண்டிப்பா தன்னால டொகுரோவை தோக்கடிக்கவே முடியாது, இனிமேல் தான் வாழ்ந்து பிரயோஜனமே இல்ல, அதனால என்னை கொன்றுன்னு சொல்லுவான். ஆனா நம்ம ஹியே இந்த மாதிரி மத்தவன் விட்டுட்டு போனவனை கொல்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது, நீ சாகணும்னா நீயே போய் சூசைட் பண்ணிக்கோ, எனக்கு இந்த போட்டியில ஜெயிச்சிட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியில ஜெயிச்சுட்டு அவன் பாட்டுக்கு அவன் டீம் கிட்ட போயிருவான். உடனே அவன் டீம் எல்லாரும் இவனை பாராட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல. அப்ப நம்ம ஹியே சொல்லுவான், இந்த ஒரு டெக்னிக்ல ஒரு முக்கியமான ஃபிளா இருக்கு அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த டெக்னிக்காக அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரையும் அவனோட மென்டல் ஸ்ட்ரென்த்தையும் அவன் அதிகமா யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான், அவனோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தோட சேர்த்து. அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த டெக்னிக்கை பண்ணி முடிச்சுட்டு இந்த சண்டையை போட்டு முடிச்சுட்டு நம்ம ஹியே வந்து ஹைபர்னேட் பண்ணணுமா. அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பல மணி நேரத்துக்கு அவன் தூங்கிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் அவனால திருப்பி ரெக்கவர் ஆகி வர முடியுமா. நான் மட்டும் எந்திரிக்கும் போது நீங்க யாராவது தூங்கிக்கிட்டு இருந்தீங்க நீங்கெல்லாம் அவ்வளவுதான்டா அப்படின்னு நல்லா ஆக்ரோஷமா பேச வேண்டிய டைலாக தூக்க கலக்கத்தோடயே நம்ம ஹியே பேசிக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவான். இப்ப நம்ம ஹியேவை பார்த்து மத்தவனுங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. சோ இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கை, ஒரு கொக்ரியோகா மாதிரி ஒரு டெக்னிக்கை வெறும் ரெண்டே நாள்ல இந்த ஹியே மாஸ்டர் பண்ணி அது மூலமா இந்த புய்ய தோக்கடிச்சிட்டான். இப்ப இந்த ஸ்கோர் டை ஆயிடுச்சு. இவனுங்க டீம் ஒன்னு, இவனுங்க டீம் ஒன்னு. அடுத்து யாரு ரெண்டு வீணை ஜெயிக்க போறாங்களோ அவங்களோட டீம் தான் ஜெயிக்கும். சோ அதை பாக்குற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.